இன்றைக்கி நாம் வந்து ஒரு ரெண்டு பழைய பாட்டை வந்து ரீசெண்டாக லைவ் பெர்ஃபார்மன்ஸை பண்ணதுலேருந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பாட்டோட சிறப்பு என்னென்னா, மிக பிரபலமான பாடல். இசையமைப்பாளர் வி. குமார் அவர்களோட இசையில் இந்த ரெண்டு பாடல்களும் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பாடலையும் வந்து தொய்வு இல்லாமல் நீங்கள் கேட்கணுன்றதுக்காக அந்த பாடலோட சிறப்புகளை வந்து முதலையே சொல்லிடுறேன். முதல் பாட்டு வந்து எதிர் நீச்சல் படத்தில் வர்ற தாமரை கன்னங்கள் அப்படின்ற பாட்டு. இந்த பாடலை இயற்றியவர் வாலி. இதற்கு இசையமைத்திருப்பவர் வி. குமார் அவர்கள். ரொம்ப அருமையான பல பாடல்களை பண்ணியிருக்கக்கூடியவர். இந்த படம் வந்து 1968 வெளியிடப்பட்டிருக்கு. வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். பாடல் வரிகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசிக்கை வந்து ஆர்கெஸ்ட்ரேஷன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். ஓப்பனிங் பேக்ரவுண்டை எடுத்துட்டோன்னா வயலின்ஸு, ஃப்ளூட்டு, அக்கார்டின் இதெல்லாம் வந்து கிட்டார், இந்த நாலுமே வந்து ரொம்ப பின்னி பிணைஞ்சி அமைஞ்சிருக்கும். அப்படி இந்த பாட்டில் வந்து ஓப்பனிங் பிஜிஎம்மில் அக்கார்டின் ஒர்க் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த பாடலோட மெலடி லைன் வந்து எஃப் ஸ்கேல் என்று சொல்லக்கூடிய 4 ஸ்ருதியில் போகுது. ஓப்பனிங்லெல்லாம் பார்த்தோம்னா இந்த பாட்டில் நமக்கு கம்ப்ளீட்டாக ஒரு சங்கராபரணம் பேஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கேருந்து எப்படி லேண்டப் ஆகி இந்த பல்லவி, சரணம் இதெல்லாம் வந்து சிந்து பைரவி நோட்டெலாம் டச் பண்ணி ட்ராவல் பண்ணுறாருன்றது நம்மளால் நம்பவே முடியாது. அந்த பிபி ஸ்ரீனிவாஸ் மற்றும் பி சுசீலா குரலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அருமையான பாடல் வந்து நமக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரோட இனிமை, பாடல் வரிகள் எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த பாட்டில் பார்த்தோம்னா சாக்ஸ் பீஸு இதெல்லாம் இழையோடி பண்ணியிருப்பார். அந்த காலத்து பாடல்களில் இந்த மாதிரி அபூர்வமாக பல நல்ல பாடல்களை வந்து வி. குமார் அவர்கள் இசையமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அருமையாக இருக்கக்கூடிய பாடல்களை நாம் தேர்ந்தெடுத்து இந்த ரெண்டு பாடல்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். லைவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து அடுத்தபடியாக வி. குமாரோட இசையிலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பான பாடல். இந்த பாடல் வந்து ஜெய்சங்கர் ஜெயலலிதா அவர்கள் நடித்து 1968ஆம் வருடம் வெளியீடான பொம்மலாட்டம் என்கிற படத்திலிருந்து வந்திருக்கிற பாட்டு. நல்ல நாள் பார்க்கவோ என்று ஆரம்பிக்கும். நல்ல நாள் பார்த்து தான் அந்த காலத்துலலாம் வந்து கல்யாணத்தை பண்ணிப்பாங்க. காதலிச்சா கூட ரொம்ப சாஸ்திரோத்தமாக நல்ல நாள் பார்க்கவோ என்று ஆரம்பித்து நம்மளோட வாலியோட வரிகள் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த பாட்டு வந்து முத்தமோ மோகமோ அந்த சாயல் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த பாட்டு பறக்கும் பாவையில் 1966இல் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் மெல்லிசை மன்னர் இசையமைப்பில் வந்தது. இந்த பொம்மலாட்டம் திரைப்படம் 1968இல் வந்தது. ஆரம்பத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வார்த்தைகளும் அதே மாதிரி மெலடியில் உட்கார்ற மாதிரி இருக்கும். முத்தமோ மோகமோ தத்தி வந்த தேகமோ அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மாறிடும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூடு அப்படின்னு ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாடல் வந்து ரொம்ப அந்த பாடல்லேருந்து கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. இந்த பாடலில் வந்து இந்த அனுபல்லவின்ற விஷயங்கள்லாம் இப்போது புதிய பாடல்கள் இல்லை, இந்த அனுபல்லவியும் வச்சு அமைஞ்சிருப்பாங்க. பி. சுசீலா அவர்களும் டி.எம். சௌந்தரராஜன் அவர்களும் பாடியிருக்கக்கூடிய இந்த பாடலில் வந்து நமக்கு பல அழகான நோட்ஸ் பிரயோகத்தை வந்து நம்ம பண்ணியிருக்காங்க. இந்த பாடல் வந்து மேஜர் ஸ்கேலில் போனாலும் அந்த அனுபல்லவி வரும்போது தாரராரா தாராரா தாரரா அப்படின்னு ஒரு சேஞ்ச் ஒன்று காமிச்சிருப்பாரு. அதுலேருந்து ட்ராவல் பண்ணி தாரரா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இந்த பாட்டில் பல அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்படி அபூர்வமாக இருக்கக்கூடிய ரெண்டு பாடல்களை all time melodies all the time என்கின்ற அந்த ட்ரூப் வந்து சமீபத்தில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்த்து கேட்டு ரசிங்க. Thank you.
ம், ம், ம். தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள்.
மாலையில் சந்தித்தேன் மயிலில் சிந்தித்தேன், மாலையில் சந்தித்தேன் மயிலில் சிந்தித்தேன், மங்கை நான் கண்ணித்தேன் காதலன் தீண்டும் கைகளை மன்னித்தேன், கைகளை மன்னித்தேன், மாலையில் சந்தித்தேன்.
கொத்து மலர்குழல் பாதடம் அணிந்திடம் சித்திரமோ, முத்து நகை தர மெல்லிய செவ்விதரத்தினமோ. கொத்து மலர் புத பாதம் அணிந்திடும் சித்திரமோ, முத்து நகை தர மெல்லிய செவ்விதரத்தினமோ.
துயர் கொண்ட வேளையிலே குளிர் கண்ட மேனியிலே துணை வந்து சேரும் போது சொல்லவோ இன்பங்கள். மாலையில் சந்தித்தேன், மயிலில் சிந்தித்தேன், மங்கை நான் கண்ணித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன். ஆலிலை மேலொரு கண்ணனை போல் இவன் வந்தவனோ, நூலிடை மேலொரு நாடகம் ஆடிட நின்றவனோ. ஆலிலை மேலொரு கண்ணனை போல் இவன் வந்தவனோ, நூலிடை மேலொரு நாடகம் ஆடிட நின்றவனோ.
சுமை கொண்ட பூங்குடியின் சுவை கொண்ட தென்கனியே, உடை கொண்டு மூடும் போது உறங்குமோ உன்னழகு. தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள் எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள்.
மாலையில் சந்தித்தேன், மயிலில் சிந்தித்தேன், மங்கை நான் கண்ணித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன்.
நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூட.
சம்மதம் கேட்பதேன் கைகள் மேலே பொன்மேனியாட.
நீல கண்கள் என் பேரை சொல்லி கோலம் வரையாதோ.
காலம் முழுதும் போனால் என்ன காதல் தொடராதோ.
நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூட.
சம்மதம் கேட்பதேன் கைகள் மேலே பொன்மேனியாட.
பனிமலர் கூட்டம் பழங்களின் தோட்டம் சந்தித்தால் தித்திக்கும் தேனானது.
மதுரசம் ஊறும் கனியதழோரம் கன்னித்தேன் உண்ணத்தான் தீராதது.
கன்னியரெல்லாம் செண்டாகலாம்,
காளையர் எல்லாம் வண்டாகலாம்,
கன்னியரெல்லாம் செண்டாகலாம்.
காளையர் எல்லாம் வண்டாகலாம்.
நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூட.
சம்மதம் கேட்பதேன் கைகள் மேலே பொன்மேனியாட.
தொட்டு தொட்டு நீயே தொடர்ந்து வந்தாயே, நெஞ்சத்தால் மஞ்சத்தால் வேறாகுமோ.
விழிமலர் அம்பு வீசிய பின்பு உள்ளம்தான் வெள்ளம் போலாராகுமோ?
மங்கை என் தோளில் நின்றாடலாம்,
மன்னன் என் கூட ஒன்றாகலாம்.
மங்கை என் தோளில் நின்றாடலாம்.
மன்னன் என் கூட ஒன்றாகலாம்.
நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூட.
சம்மதம் கேட்பதேன் கைகள் மேலே பொன்மேனியாட.
நீல கண்கள் என் பேரை சொல்லி கோலம் வரையாதோ.
காலம் முழுதும் போனால் என்ன காதல் தொடராதோ?
நல்ல நாள் பார்க்கவோ நேரம் பார்த்தே பூமாலை சூட.
சம்மதம் கேட்பதேன் கைகள் மேலே பொன்மேனியாட.